இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மதுரை மாவட்டத்திற்கு ஏற்ற உயர் விளைச்சல் பயிர் ரகங்கள் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண் அறிவியல் நிலையம் பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் ஜி. ஆனந்த் அவர்கள் தரும் தகவல்கள்.
பயிர் ரகங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப மதுரை மாவட்டத்தில் விவசாயிகள் மூன்று வகையாக சாகுபடி செய்கிறாங்க. நெல், நெல் பயிர் வகை பயிர்கள், பயிர் சுழற்சியில் நெல், நெல் பயிர் வகை பயிர்கள், அல்லது நெல் நெல் தரிசாக போட்டுடுறாங்க, அல்லது ஒரே ஒரு போகத்தில் மட்டும் நெல் போட்டுட்டு மற்ற நேரங்களில் தரிசாக போட்டுடுறாங்க. இந்த மூன்று பயிர் சுழற்சி முறையை தான் நம்ம மதுரை மாவட்ட பெரியாறு வகை நீர்ப்பாசனத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான விவசாயிகள் பின்பற்றுறாங்க. இப்போ இந்த பெரியார் வைகை ஏரியாவை பொறுத்தளவுக்கு நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரகங்கள் தேர்வு. இந்த பயிர் சுழற்சிக்கு முறைக்கு என்ன ரகங்களை தேர்வு செய்யலாம். முதல் போகம் நெல் போடுறோம், ரெண்டாம் போகம் நெல் போடுறோம், அடுத்து பயிர் வகை பொருட்கள் போடுறோம் அப்படின்னா என்ன தேர்வு செய்யலாம் அப்படின்றத கவனிக்கணும். இப்போ மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 1,40,000 ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயம் நடைபெறுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70% தான் இந்த வைகை பெரியாறு நீர்ப்பாசனத்தில் வருது. அப்போ மிச்ச ஏரியா எல்லாம் பயிர் வகை பயிர்களோ மற்ற காய்கறி பயிர்களோ சாகுபடி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்காங்க. நெல்லை பொறுத்தளவுக்கு குறுகிய கால ரகங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, குறுகிய கால ரகங்கள் 100லேருந்து 110 நாளுக்குள்ளே வரக்கூடிய ரகங்களாக இருக்கணும். இந்த ரகங்கள் நம்ம மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அம்பை 16 நிறையா விவசாயிகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க முதல் போகத்துக்கு. அதே மாதிரி கோ 55 முதல் போகத்தில் பயிரிடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 100லேருந்து 115 நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தண்ணீர் அளவை வச்சு எடுக்கக்கூடிய நல்ல ரகம். அதே மாதிரி இரண்டாம் போகத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா சம்பா, தாளடி, லேட் சம்பா சீசனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து 120லேருந்து 140 நாள் வயதுடைய பயிர்களை தான் நம்ம சாகுபடி செய்ய முடியும். இப்போ மதுரை மாவட்டத்தில் அதிகப்படியான விவசாயிகள் வந்து ADT 54 அப்படின்ற ரகத்தை வந்து சமீப காலமாக நிறையா பிரபலமாக பயிரிட்டுட்டு இருக்காங்க. இந்த ரகம் வந்து ஒரு உன்னதமான ரகம். அதிக தட்டைகள் சிம்படித்து நிறையா சிம்படித்து நம்ம கிரைன்ஸுமே மணிகள் அதிகமான மணிகள் இதில் இருக்கக்கூடிய இதனால் அதிக மகசூல் 6000 கிலோ பெர் ஹெக்டேர் மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. இந்த நெல்லை தவிர நம்ம மதுரை மாவட்டத்தில் வேறு முக்கியமான பயிர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பயிர் வகை பயிர்களை பொறுத்தளவுக்கு உளுந்து பாசிப்பயிறு நிறையா சாகுபடி செய்கிறாங்க. இந்த உளுந்து பாசிப்பயிரில் வம்பன் 8 அப்படின்ற ரகம் மற்றும் வம்பன் 11 அப்படின்ற ரகத்தை நிறையா பயிரிடுறாங்க. இது வந்து எந்த சீசனில் போடுறாங்க அப்படின்னாக்கா 3 சீசன் பயிர் வகை பயிர்களை பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம், தைப்பட்டம். ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம், தைப்பட்டம், இந்த 3 பட்டத்துலேயுமே வந்து பயிர் வகை பயிர்கள் அதிகப்படியாக சாகுபடி செய்கிறோம். அப்போ இதில் இந்த ரகங்களை நம்ம தேர்வு செஞ்சு பயிரிடுறது மூலமாக அதிக மகசூல். ஏன் இந்த ரகத்தை நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்னு பார்க்குறப்ப நமது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து ஒவ்வொரு வருஷமும் புது புது ரகங்களை கண்டுபிடிச்சி வெளியிட்டு இருக்காங்க. இந்த ரகத்தில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிறப்பான பண்புகள், நம்ம தேர்வு செய்யக்கூடிய ரகங்கள் வந்து நம்மளுடைய இயற்கை சூழ்நிலைக்கு ஏற்ற ரகங்களாக இருக்கணும். அது முக்கியமாக நம்ம கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். நம்ம பகுதிக்கு அது ஏற்றதா அப்படின்ற ரகமாக இருக்கணும். மேலும் புதுசு புதுசாக வரக்கூடிய ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரகங்கள் வந்து அதிக மகசூல் கொடுக்குறத காட்டிலையும் இன்றைக்கி வரக்கூடிய ரகங்கள் எல்லாம் சந்தைப்படுத்துதலுக்கு உகந்ததாக இருக்குதா அப்படின்றத ஆராய்ச்சியிலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. சந்தைப்படுத்துதலுடன் சேர்ந்து மதிப்பு கூட்டுதல் செய்கிறதுக்கு அந்த ரகங்கள் வந்து உகந்த ரகங்களாக இருக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம ஆராய்ச்சியில் பண்ணித்தே இந்த ரகங்கள் எல்லாமே வந்திருக்கு. இது மாதிரி புதுசாக வரக்கூடிய ரகங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சன்ன ரகங்கள், இப்போ நாளை வரக்கூடிய ரகங்கள் எல்லாமே நெல்லுலாம் சன்ன ரகங்கள் தான் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரகங்கள் எல்லாம் இந்த சிறப்பு இயல்புகள் இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து கண்டிப்பாக புதுசாக வரக்கூடிய ரகங்கள் எல்லாத்தையுமே வாங்கி பயன்பெறணும். இது நெல்லை பொறுத்தளவுக்கு. உளுந்துலையுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா வம்பன் 8 சொன்னேன், வம்பன் 11 சொன்னேன். அதே மாதிரி இந்த ரகங்கள்லேயும் வந்து அதிக மகசூல் மற்றும் இந்த மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகங்களாக இருக்குது. பாசி பயிரை பொறுத்தளவுக்கு வம்பன் 5 மதுரை மாவட்டத்தில் வம்பன் 5 நிறைய விவசாயிகள் வந்து சாகுபடி செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வம்பன் 8, வம்பன் 11 உளுந்து மற்றும் வம்பன் 5 பாசி பயிரை வந்து விவசாயிகள் வந்து நிறைய சாகுபடி செய்யணும். இந்த பயிர்களை தவிர நம்ம மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நிறையா விவசாயிகள் போடக்கூடியது சோளம். சோளத்தை பொறுத்தளவுக்கு K12ன்ற ரகம் வந்து நல்ல உற்பத்தி மகசூல் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த K12 பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்கா, இதுலேயும் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடியது, அடிச்சாம்பல் நோய் மற்றும் தண்டு துளைப்பான் நோய்க்கு வந்து எதிர்ப்பு சக்தி உடைய இந்த ரகங்களாக இருக்குது. அதனால் K12 சோளம். மதுரை மாவட்டத்தில் மானாவாரியில் புரட்டாசி பட்டத்தில் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் அதிகமாக பயிரிடக்கூடிய ஒரு பயிர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளத்தை பொறுத்தளவுக்கு ரகம் என்ன, நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடப்பட்ட கோ MH6 அப்படின்ற ரகம் வந்து ஒரு சிறப்பான ரகம், நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகத்தை வந்து ரெண்டு சீசனில் ரெண்டு பருவங்களில் நம்ம விவசாயிகள் பயிரிடுறாங்க. மானாவாரி பயிர் வந்து புரட்டாசி பட்டத்துலேயும், இரவையில் போடுறதா இருந்தால் ஜூன் ஜூலையில் ஆடிப்பட்டத்துலேயும் நம்ம விவசாயிகள் பயிரிட்டு இருக்காங்க. இந்த கோ MH6 அப்படின்ற ரகத்தை பார்த்தோம்னா இதுவுமே பார்த்திங்கன்னா அடிசாம்பல் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி உடையது மற்றும் தண்டு துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நல்ல ரகங்களாக இருக்குது. இந்த ரகத்தை வந்து விவசாயிகள் பயன்படுத்துவதன் மூலமாக கண்டிப்பாக அதிக மகசூலை வந்து எடுக்கலாம். இந்த மதுரை மாவட்டத்தில் தண்ணீர் வாய்க்காலில் வர்றது வந்து தாமதமாகக்கூடிய சூழ்நிலைகளில் மாற்று பயிர் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் வசதியை பயன்படுத்தி ஒரு ஷார்ட் டூரேஷன் குறைந்த வயதுடைய கிராப் எடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு வர்றப்ப பரிந்துரைக்கப்படக்கூடிய ஒரு பயிர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குதிரைவாலி. நிறைய விவசாயிகள் குதிரைவாலி வந்து மதுரை மாவட்டத்தில் பயிரிட்டுட்டு இருக்காங்க. இந்த குதிரைவாலியை பொறுத்தளவுக்கு 2017 மதுரையிலிருந்து வெளியிடப்பட்ட மதுரை 1 அப்படின்ற அந்த குதிரைவாலி ரகம் ஒன்று இன்றைக்கி மதுரை மாவட்டத்தில் அதிகப்படியான விவசாயிகள் சாகுபடி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பயிராகும். இதை வந்து தகுந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்த பருவம் எந்த பருவத்தில் குதிரைவாலியை பயிரிடலாம் அப்படின்னாலும் எதுவுமே அதிகப்படியாக மானாவாரியில் புரட்டாசி பட்டத்தில் மானாவாரி சீசனில் மானாவாரியாக அதிகப்படியான விவசாயிகள் இதை பயிரிட்டு இருக்காங்க. இதில் தானிய மகசூல் சிறப்பாக இருக்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் குதிரைவாலியிலிருந்து கிடைக்கக்கூடிய தீவன தட்டைகள் வந்து நமது கால்நடைகளுக்கு வந்து நல்ல ஒரு உணவு, விரும்பி சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு உணவாக இருக்குது. தானியங்கள் சன்ன ரகமாகவோ அல்லது பல பயிர் வகை பொறுத்தளவுக்கு நல்ல திடகார்த்தமான விதைகளோ கொடுக்கக்கூடிய ரகங்கள் மற்றும் வறட்சியை தாங்கி அதிக மகசூல் கொடுக்கக்கூடிய ரகங்கள், சந்தைப்படுத்துதலுக்கு உகந்த ரகங்கள், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா மதிப்பு கூட்டுதலுக்கு உகந்த ரகங்கள். இந்த ரகங்கள் எல்லாத்தையும் வாங்கி விவசாயிகள் பயிரிடுவது மூலமாக அதிக மகசூல் கிடைக்கும் என்பது எந்த விதமான அச்சமும் இல்லை.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஜி. ஆனந்த் அவர்களை 09361682992 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.